வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. சிக்ஸ்த் டு டுவெல்த்து புதிய தமிழ் புத்தகத்துல மிக மிக முக்கியமான மூணாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது கேள்விகள் ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்டா வச்சிருக்கோம். அதுவும் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் ஐம்பது ஐம்பது கேள்வின்னு மொத்தம் எழுபத்தி ஒரு டெஸ்டா பிரிச்சு கொடுத்துருக்கோம். இந்த எழுபத்தி ஒரு டெஸ்ட்டுமே அப்டேட் பண்ணியாச்சு. இன்னைக்கே கூட நீங்க எழுபத்தி ஒன்னையும் அட்டன் பண்ணி பார்க்குற மாதிரி வடிவமைச்சிருக்கோம். எப்ப நீங்க ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்ப டெஸ்ட் எழுதி பார்க்குற மாதிரி தான் வச்சிருக்கோம். இந்த மூணாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது கேள்வியை எப்படி பிரிச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சிக்ஸ்த்து நியூ புக் எடுத்துக்கிட்டா டேம் ஒன்ல நூறு கேள்வி, டேம் டூல நூறு கேள்வி, டேம் த்ரீல நூறு கேள்வி, முந்நூறு கேள்வியா? இப்போ சிக்ஸ்த்து ஃபுல் டெஸ்டா வந்து ஃபுல் புக் டெஸ்ட் வந்து ஒரு நூத்தி ஐம்பது கேள்வி. ஆக மொத்தம் நானூத்தி ஐம்பது கேள்விகள் சிக்ஸ்த்து புக்கில் மட்டும். அடுத்தது செவன்த்து புக்கில் நானூற்றம்பது கேள்வி, எயித்து புக்கில் நானூற்றம்பது கேள்வி, இதே மாதிரி டுவெல்த்து வரைக்கும் நானூற்றம்பது நானூற்றம்பது கேள்வியா எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விகள் தான் பிரித்து டெஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு டுவெல்த்து புதிய தமிழ் புத்தகத்தில், அதாவது ஃபுல் டெஸ்ட்டாக இரநூறு இரநூறுன்னு நானூறு கேள்விகள் டெஸ்ட்டாக வச்சுருக்கோம். ஆக மொத்தம் நீங்கள் கூட்டி பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது கேள்வி. இதை நீங்கள் எளிமையாக டெஸ்ட் அட்டன் பண்ணணும் அப்படின்றதுக்காக இப்போது சிக்ஸ்த்து ஃபஸ்ட்டு டைமில் நூறு கேள்வின்னு சொன்னேன் இல்லையா, அதை ரெண்டாக பிரித்து கொடுத்துருக்கோம். நீங்கள் ஒரே நாள்லயே நீங்கள் இரநூறு கேள்வி கூட அட்டன் பண்ணலாங்க. ஆனால் டெஸ்ட் ஒன்றுன்னு எடுத்தால் ஐம்பது கேள்வி இருக்கும், டெஸ்ட் டூன்னு எடுத்தால், அதாவது டே டூ எடுத்தால் ஐம்பது கேள்வி, டே த்ரீன்னு எடுத்தால் ஐம்பது கேள்வி, இந்த மாதிரி மொத்தம் எழுபத்தி ஒரு டேஸ் இருக்கும். சரிங்களா? அதில் ஒவ்வொரு டெஸ்ட் லிங்க்லையும் ஐம்பது ஐம்பதா பிரித்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ இதில் வந்து நீங்கள் அதை தான் முதல்ல சொல்லிட்டேன், நீங்கள் ஒரு நாளைக்கு முந்நூறு கேள்வி கூட அட்டன் பண்ணி பார்க்கலாம், அது தப்பே கிடையாது. எப்போ வேணாலும் டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். Super sir. சரி சார், இந்த டெஸ்ட்லாம் எப்படி எழுதுது? நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கும். நான் டெஸ்ட்டு ஃபுல்லாக அட்டன் பண்ணுறேன், எது கரெக்டு எது தப்புன்னு தெரிய மாட்டேங்குது அப்படின்றதுக்கு எல்லாத்துக்குமே நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ அதனால் இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் வாட்ஸ்அப் சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். அப்படியே கீழே வந்தீங்கன்னா இப்போ டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அப்படியே கீழே வந்தீங்கன்னா sixth to twelfth Tamil new book இருக்கு பாருங்க, இதுதான் இருக்கும். Sixth to twelfth நியூ தமிழ் புக் அப்படின்னு இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா இப்போ உங்க டிஸ்பிளேல தெரியுற இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இந்த பேஜை நீங்க புக் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நான் மறுபடியும் சொல்லிட்டேன், எல்லா கேள்வியுமே அப்டேட் பண்ணியாச்சு. மூணாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது கேள்வியும் அப்டேட்ல இருக்கு. எங்க நீங்க எழுபத்தி ஓராவது டெஸ்ட்டும் அட்டன் பண்ணி பார்க்கலாம், ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டும் அட்டன் பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அதனால இந்த பேஜை புக் மார்க் பண்ணி வச்சுங்க, மிஸ் பண்ணிடுவீங்க. அப்படியே நான் கீழே வரேன். இப்போ நான் என்ன பண்றேன், இதுல day one, day two, day த்ரீன்னு எழுபத்தி ஒரு நாளைக்கு கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ your choice. நீங்க ஒரு நாளைக்கு ஐம்பது கேள்வி அட்டன் பண்ணி பாருங்க, இல்லை நூறு கேள்வி, முந்நூறு கேள்வி, உங்களோட விருப்பங்க. என் எத்தனை கேள்வி வேணாலும் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். புரியுதா? இது ஓகே. அதே மாதிரி முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லிட்டு இந்த டெஸ்ட் எப்படி எழுதலாம்னு சொல்றேன். நம்ம வந்து மூணு மெத்தேடை ஃபாலோ பண்றோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புக்கு எடுத்து அதில் இருக்கிற நூல்வெளி, அதுக்கப்புறம் தெரிந்தும் தெளிவும், இன்னும் இதே மாதிரி எல்லாத்தையும் பிரித்து பிரித்து கொடுக்குறோம். கூடவே சிலபஸ் வைஸாக டெஸ்ட் வைக்கிறோம். இன்னொரு மெத்தேடு என்னன்னு பார்த்தீங்கன்னா வாரம் ஒரு பத்து கொஸ்டின் வர மாதிரி நோட்ஸை கொடுத்து அதுக்கு டெஸ்ட் வைக்கிறோம். இப்போ அடுத்ததா சிக்ஸ்த்துல இருந்து டுவெல்த் வரைக்கும் புதிய புத்தகத்தில் இருக்கிற மிக முக்கியமான கேள்விகளை டெஸ்டா கொடுத்துருக்கோம். இதுல ஏதாவது ஒண்ணு நீங்க ஃபாலோ பண்ணாவே போதுங்க. சரிங்களா? இந்த டெஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் இப்ப சிலபஸ் வைஸா சிலருக்கு ஈடுபாடு இருக்காது. நான் சிலபஸ் வைஸா படிக்க விரும்பல, நான் புக்கு தான் படிக்க போறேன், எல்லாரும் புக்கு படிச்சாவே போதுன்றாங்க, ஆனால் நான் புக்கு படிக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு இந்த டெஸ்ட்டு யூஸ்ஃபுல்லா இருக்கும். சிலருக்கு வந்து இல்லை, நான் சிலபஸ் வைஸாக படித்ததா பெஸ்ட்டாக இருக்கும், எதில் அதிகமாக கேள்வி கேட்குறாங்களோ அந்த டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்க்கலாம், அதை நல்லா படிக்கலாம் அப்படின்னு இருக்கும் அந்த ஐடியாவில். ஸோ நம்ம எல்லாத்துக்குமே கொடுக்குறோம், மூணுத்தையும் சேர்த்து குழப்பிக்காதீங்க, ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணுங்க. சரிங்களா? இது வந்து ஜஸ்ட் ஒரு எப்படி சொல்றதுன்னா வேகமாக சிக்ஸ்த்து டு டுவெல்த்து புக்கை படித்து முடிக்கலாம், அவ்வளோதான். டக்குன்னு நீங்கள் ஒரு இயல் படித்த மாதிரி ஒரு புக்கு படித்த மாதிரி ஆகிடும். நானூற்றம்பது கேள்வி படித்து முடிச்சிட்டிங்கன்னா, அதாவது நானூற்றம்பது கேள்வி டெஸ்ட் ஆகிட்டிங்கன்னா ஒரு புக்கு படித்த ஃபீல் ஆகும். அதுக்கு தான் இது யூஸ் ஆகும். புரியுதுங்களா? தெளிவாக புரிஞ்சிருச்சா? அப்புறம் வந்து சார் நீங்கள் மூணுத்தையும் மாற்றி மாற்றி கொடுத்தீங்க, நான் குழம்பிட்டேன், உங்களால் தான் இப்படி ஆச்சுலாம் சொல்லக்கூடாது. சரிங்களா? தெளிவாக ஏதாவது ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க, பெஸ்ட். ரைட்? தெளிவாயிடுச்சா? சூப்பர்ப்பா. இப்போ நான் அப்படியே வரேங்க பாருங்க, எல்லாத்துலேயுமே அழகாக கலர்ஃபுல்லாக இருக்கும். எந்த டெஸ்ட் வேணாலும் நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு டெஸ்ட் எழுதுறது மட்டும் நான் சொல்ல போகிறேன். அதனால என்ன பண்ணுறேன், ஆ இப்போது டே டூ எடுத்துக்கிறேன். டே டூ கிளிக் இயர்னு ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கு பாருங்களா, ப்ளூ கலரில், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்மளுடைய வெப்சைட் வந்துடும். இதில் ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட்டுன்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்குங்க. இதோ இருக்கு பார்த்தீங்களா? இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. சரிங்களா? அதை கை வச்சிங்கன்னா உங்களுக்கு கொஷின் காட்டும். இப்படி நவுந்துவாங்க. உங்கள் மொபைலில் பர்ஃபெக்டாக இருக்கும். நான் மொபைல் இப்படி திருப்பி வச்சிருக்கிறதால இப்படி ஏறி இறங்கி வருது. பட் உங்கள் மொபைலில் ஆப் மாதிரியே இருக்கும். சரிங்களா? ஸோ இதில் வந்துட்டோம்னே அழகாக ஐம்பத்தி ஒரு கேள்வி. இதை பாருங்களேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டைமர் வந்து நாற்பத்தோரு நிமிஷம் வச்சிருக்கேன். அது சும்மா டைமர் வச்சிருக்கேன். ஏன்னா நான் வந்து இதில் டைமை வந்து டிபெண்ட் பண்ணல. நெக்ஸ்ட் பார்த்தா இங்கே என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கொஷின் சொல்லிட்டு ஒன்று பை ஐம்பத்தொன்னு இருக்கு இல்லையா? மொத்தம் ஐம்பத்தி ஒரு கேள்வி. அதில் நீங்கள் மொதல் கேள்வியில் இருக்கீங்க. சரிங்களா? ஒவ்வொரு கேள்வியை தாங்க காட்டும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் அடுத்தடுத்த கேள்வி போகும்போது இது அப்படியே மாறிட்டே இருக்கும். ஐம்பத்தி ஓராவது கேள்வி அட்டன் பண்ணும் போது டெஸ்ட் முடிஞ்சிடும். சரிங்களா? புரியுதுங்களா? ரைட். இப்போ அப்படியே பாருங்க, நாலு கே ஆப்ஷன் இருக்கு. கொஷின் என்னன்னா, கிழவனும் கடலும் என்னும் ஆங்கில புதினத்தின் ஆசிரியர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் என்ன பண்றேன், உதாரணத்துக்கு ஆப்ஷன் ஏ கை வைக்கிறேன். நல்லா கவனிங்க. இப்போ நீங்க ஆப்ஷன் ஏ நான் கை வச்சோம்னே நல்லா தெரியுதா பாருங்க. இந்த ஆப்ஷன்லாம் எப்படி இருக்குது? இது மட்டும் பார்த்தீங்கன்னா ஹைலைட் வந்து ஒரு ப்ளூ கலர் மாதிரி ஹைலைட் பண்ணிட்டு இந்த ஆப்ஷன் வந்து நவுந்துருச்சு. அப்படி நவுந்துருச்சுன்னா இது போய் பதிவு பண்ணிக்கிச்சு. நீங்க வந்து ஒன்னாவது கேள்விக்கு ஆப்ஷன் ஏ தான் கை வச்சிருக்கீங்க அப்படின்னு புரியுதுங்களா? ரைட். இதே மாதிரி அடுத்த கே நெக்ஸ்ட் கொடுத்துடணும். இதில் வந்து இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் கிளிக் பண்ணால் கரெக்டாக இருந்தால் க்ரீன் காட்டும், தப்புனா ரெட் காட்டும் இல்லையா? அது கிடையாது. இது அப்படியே நீங்கள் டெஸ்ட் எழுதி வெரிஃபை பண்ணுறது சொல்கிறேன், நல்லா கவனிங்க. இப்போ நான் அடுத்த கேள்வி படிக்கிறேன். என்னன்னா, நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர் சொல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நான் என்ன பண்ணுறேன், இதுக்கு வந்து ஆப்ஷன் டி சேர்த்தல்னு கை வைக்கிறேன். ஸோ அந்த ஆப்ஷன் டி நான் கை வச்சோம்னே பார்த்தோன்னா அந்த ஆப்ஷன் வந்துடும், ப்ளூ கலரில் வந்துடும். நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. இதே மாதிரி என்ன பண்ணுங்க, ஒவ்வொரு கொஸ்டின்ஸாக நீங்கள் என்ன பண்ணணும், ஆப்ஷனை கிளிக் பண்ணி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு கொடுத்துடணும். நான் எல்லா கேள்வியும் காமிச்சா அந்த டெஸ்ட் மாதிரி இருக்காது. அதனால நான் என்ன பண்ணுறேன், வீடியோவை பாஸ் பண்ணிட்டு ஐம்பதாவது கேள்வியில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? இங்கே நான் ஐம்பதாவது கேள்வி வந்துட்டேன். இப்போ ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுத்துட்றேன். இன்னொரு ஐம்பத்தி ஓராவது நெக்ஸ்ட் கொடுத்துட்றேன். இப்போ பாருங்க, ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தொன்று வந்திருக்கு இல்லையா? ஸோ ஐம்பத்தி ஓராவது கேள்வியை நான் அட்டன் பண்ணி நெக்ஸ்ட் கொடுத்த உடனே ஸ்கோர் போர்டு காட்டும். இது பாருங்களேன், ஸ்கோர் போர்டில் மொத்தம் ஐம்பத்தி ஒரு கேள்விக்கு மூணு தான் கரெக்ட். நான் எதுவுமே அட்டன் பண்ணலை. நான் மறுபடியும் சொல்லிட்டு ஒரு டெமோ தான் உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா? ஸோ அப்போ நான் இப்போ எடுத்த மார்க்கு ஐம்பத்தொன்னுக்கு மூணு தான் வாங்கியிருக்கேன். இது ஸ்கூலில் போடுவாங்கள்ல அந்த மாதிரி. அப்படியே வந்தீங்கன்னா ஒரு விளம்பரம் இருக்குங்க. அது கீழே வந்தீங்கன்னா வியூ கொஸ்டின் அண்டு ஆன்சர் அப்படின்னு ஒரு ப்ளூ கலர்ல இருக்கும். இது இம்பார்ட்டன்ட். நீங்க பாட்டு ஸ்கோரை போட்டுட்டு வெளியே போயிடாதீங்க, ஏன்னா அது வேஸ்ட்டு. ஏன்னா இங்கே செக் பண்ணணும், வெரிஃபை பண்ணணும். சரிங்களா? எது கரெக்டாக போட்டிருக்கேன், எது தப்பாக போட்டிருக்கேன்னு. ஓகேங்களா? ஸோ அப்போ விளம்பரத்துக்கு கீழே வியூ கொஸ்டின் அண்ட் ஆன்சர்னு இருக்கும், அதை கை வைங்க.
அதை கை வச்சோம்னே அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க, ஐம்பத்தி ஒரு கேள்வியும் அழகா லிஸ்ட் அவுட் காமிக்கும். சூப்பர் இல்லை? சரி சார், இதுக்கு என்ன விளக்கம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ பாருங்களேன், நான் எடுத்து காமிக்கிறேன். ஆ இப்போ பாருங்க, இப்போ நான் ரெண்டாவது கேள்வி காமிக்கிறேன் பாருங்க. ரெண்டாவது கேள்வியில ஆப்ஷன் டில வந்து கிரீன் கலர் இருக்கு. ஆனா இதுக்கான மீனிங் என்னன்னா இந்த கொஸ்டின் கரெக்டுங்க, ரெண்டாவது கொஸ்டின் கரெக்ட். ஓகேவா? ரைட். இப்போ இதே ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வாரேன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல வந்து பாத்தீங்கன்னா கிரீன் கலரும் இருக்கு, ரெட் கலரும் இருக்கு. இந்த மாதிரி கிரீன் கலரும் ரெட் கலர் இருந்தா இது நீங்க தப்பு பண்ணிருக்கீங்கன்னு அர்த்தம். எப்படி சார் சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, இப்போ நான் கொஸ்டின் படிக்கும் போதே காமிச்சேன். ரெண்டாவது கொஸ்டினுக்கு நீக்குதல் என்ற சொல்லுக்கு எதிர் சொல் வந்து சேர்த்தல் ஆப்ஷன் டி வச்சேன். அப்ப இது கரெக்டா இருந்தா கிரீன்ல ஹைலைட் பண்ணிட்டு காட்டி காட்டி கொடுத்துரும். சரிங்களா? இதே வந்து ஆப்ஷன், அதாவது ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு நான் ஆப்ஷன் ஏ தான் கிளிக் பண்ணேன், அது சரியா இருந்தா கிரீன்ல காட்டியிருக்கும், அது தவறு. ஓகேவா? அப்போ நான் ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு ஆப்ஷன் ஏ கிளிக் பண்ணேன், அது தவறு, அதனால ரெட்ல இருக்கு. ஓகேவா? அப்ப இது தப்பாயிடுச்சு இல்லையா? இதுக்கு எது சரின்னு பார்த்தா எது கிரீன்ல இருக்கோ அது சரி. அப்போ தெளிவா புரிஞ்சுக்கலாம், கிரீன்ல மட்டும் இருந்துச்சுன்னா அந்த கொஸ்டின் கரெக்டு, ரெட்லையும் கிரீன்லயும் இருந்துச்சுன்னா அந்த கொஸ்டின் நீங்க தப்பு பண்ணிருக்கீங்க. ரெட்ல இருக்கிறது நீங்க அட்டன் பண்ண கொஸ்டின், கிரீன்ல இருக்கிறது அதுதான் சரியான கேள்வி. புரியுதுங்களா? சூப்பர் இல்ல? அழகா ஒரு முறை படிச்சுட்டு ஒரு முறை இப்படி பார்க்கும்போது வெரிஃபை பண்ணும்போது அழகா படிச்ச ஃபீல் ஆகும். சரிங்களா? அதுக்கு தான் நான் இந்த டெஸ்ட் பிளானை கொடுத்துருக்கேன். நீங்களே பாருங்க, ஒரு ரெண்டு டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்க, எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸாக தான் இருக்கும். அப்படி இருக்குதுன்னா கடகடன்னு நான் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் புது புக்கு படித்து முடிச்சிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த டெஸ்ட் பெஸ்ட்டாக இருக்குங்க. சரிங்களா? அதே மாதிரி இன்னும் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிடுறேன். நான் இப்போ தான் சார் படிக்க போகிறேன், இப்போ தான் சிக்ஸ்த்து புக்கு செவன்த் புக்கெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னா இப்போ sixth first time test attend பண்ணுங்க. தெரியுதோ இல்லையோ, ஓகேவா? தெரியுதோ இல்லையோ சும்மா அட்டன் பண்ணுறேங்க. நூறு கேள்வி இருக்கா, நூறு அட்டன் பண்ணுறேங்க, ரெண்டு டெஸ்ட்டா. அதை அட்டன் பண்ணிட்டு புக் எடுத்து பாருங்களேன், எங்கெல்லாம் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டோ அதெல்லாம் உங்களுக்கு அழகாக ஞாபகம் வரும். இங்கே படி டெஸ்ட் எழுதுன ஞாபகம் சூப்பராக வரும், ஈஸியாக படித்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த டெஸ்ட்டு வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். இதை நான் வந்து இந்த டெஸ்ட்டுக்கான லிங்க்கெல்லாம் குரூப்லாம் ஷேர் பண்ண மாட்டேங்க. மொத்தமாக இந்த லிங்க் ஒன்றா நான் குரூப்பில் ஷேர் பண்ணிப்பேன். ஸோ நீங்கள் புக் மார்க் பண்ணிவிட்டு உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் எந்த அதாவது ஒரு நாளைக்கு நான் எத்தனை டெஸ்ட்டு அட்டன் பண்ணலாம் அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. முடிவு பண்ணிவிட்டு அட்டன் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம மூணாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது கேள்வி போட்டு முடிச்சாச்சு. சரிங்களா? ஃபுல்லாக இருக்குது. ஸோ your choice தான், நீங்கள் எப்போனாலும் போட்டுங்க. சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து முழுக்க முழுக்க சிலபஸ் வைஸாக டெஸ்ட்டும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி பத்து கொஸ்டின் வர மாதிரி நோட்ஸ் கொடுத்து அதுக்கான டெஸ்ட்டும் தான் மெயின் ஃபோக்கஸ் பண்ணுறோம். அதுவும் பெஸ்ட் மெத்தட் தான். சரிங்களா? ஸோ ஏதாவது ஒரு மெத்தடை யூஸ் பண்ணி வரக்கூடிய எக்ஸாமில் தமிழில் ஈஸியாக நூற்றுக்கு நூறு வாங்கி காட்டுங்க. Bye brother and sister.